மண்டியிட்டது தமிழரசுமும் நாங்கள் மன்றவில்லை நாங்கள் மண்டியிடவில்லை நியாயத்தையே எடுத்து கூறினோம் ஒரு சபையில் எங்களுக்கு அதை கூடிய இருந்தால் அங்கே நாங்கள் தான் ஆட்சி அமைப்பதற்கு அதான் ஜனநாயக தீர்ப்பு

உங்களுக்கு நாங்கள் கொடுக்கும் ஒரு எச்சரிக்கை நீங்களாகவே தான் என்ன நீங்கள் அதிகாரம் உள்ளவர்களுக்கு தான் சபையில கொடுக்கறதுக்கு நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் மட்டும் அந்த கோட்பாட்டை கொண்டதாக பகிரங்கமாக சொன்னவர்கள் கட்சி என்று சொன்னவர்கள் ஐயா நேரம் சொன்னார் ஒருமையில கட்சி எந்த கட்சிக்கு கூடுதலான உறுப்பினர்கள் இருக்கிறார்களோ அந்த கட்சி ஆட்சி அமைக்க முடியும் என்று சொன்னவர்கள் திடீரென்று கொஞ்ச நாளையில கட்சி என்று சொல்லப்பட்டு அணி அணி இருக்கிற உதிரிகள் எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்கொண்டு நாங்கள் இப்ப உங்களை விட கூட எப்படி அணி மக்கள் அப்படி தீர்ப்பு கொடுக்கலையே மக்கள் அப்படி திருப்பி நீங்க எல்லாரும் சேர்ந்து இந்த பதினொரு அந்த பாவம் அந்த உடவையாளர் படம் எடுக்கிற பெரிய கஷ்டமா இருந்திருக்கு அந்த அளவு நீட்டுக்கு ஆக்கிரமிக்கிறாங்க அந்த அணி இருட்டுல போய் சந்திக்கிறது பிடிப்பட்ட ஒண்ணு இல்லை இல்லை சந்திக்கல என்று சொல்றது எங்களுடைய கட்சி உருவாக்கப்பட்டது எதற்காக சமஷ்டி அடிப்படையிலே எங்களுடைய மக்களுக்கு ஆட்சி அதிகாரங்கள் கொடுக்கப்பட வேண்டும் என்பதற்காகவே உருவாக்கப்பட்ட கட்சி எங்களுடைய கட்சி அதிகாரத்தை பெற்றியது ஒரு அரசியல் கட்சியாக நாங்கள் உருவாகினதே ஆட்சி அதிகாரங்கள் அரசியல் அதிகாரங்கள் எங்களுடைய மக்களுடைய கைக்கு வர வேண்டும் என்பதற்காக அதற்காகவே தான் நாங்கள் சகல தேர்தலில் போட்டிருக்கோம் ஐம்பத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து இன்று வரைக்கும் தமிழ் மக்கள் மிகப் பிரதானமாக தங்களுடைய நம்பிக்கையை வைத்திருப்பது இலங்கை தமிழரசு கட்சியிடத்திலே மட்டும்தான் ஆனால் அதற்காக மற்ற கட்சிகளை நாங்கள் புறப்படுகிறது மக்கள் ஆணை கொடுக்கிற போது பெரும்பான்மையாக ஒரு கட்சிக்கு ஆதரவை கொடுப்பார்கள் மற்ற கட்சிகளுக்கும் வாக்குகள் செல்லும் சென்ற பாராளுமன்ற தேர்தல் முடிவடைந்த கையோடு நடத்தப்பட்ட பத்திரிகையாளர் மாநாட்டிலே என்னிடத்திலே கேட்கப்பட்ட கேள்விக்கு மக்களுடைய ஆணைக்கு நாங்கள் வழங்குகிறோம் மக்கள் தவறாக வாக்களிச்சிட்ட மாதிரிலாம் கேட்கப்படுறது மக்கள் தவறு விடுறது இல்லை மக்கள் தவறு விடுற இல்லை அது என்பிபிக்கு வாக்கு போயிருந்தாலும் அது மக்களுடைய மக்களுடைய தீர்ப்பு நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் தொடர்ச்சியாக மாறி மாறி வருகிற இலங்கை அரசாங்கங்களுக்கு நாங்கள் சொல்லுகிற ஒரு கருத்து இதுதான் நீங்கள் மக்களுடைய ஜனநாயக தீர்ப்புக்கு இடம் கொடுக்காமல் இருக்கிறீர்கள் ஐம்பத்தி ஆறாம் ஆண்டுல இன்று வரைக்கும் ஆட்சி முறை மாற்றப்பட வேண்டும் என்று எங்களுடைய மக்கள் தொடர்ச்சியாக கொடுத்துக் கொண்டிருக்கிற ஜனநாயக தீர்ப்பை நீங்கள் கண்டுகொள்கிறீர்கள் இல்லை அது தவறு மக்களுடைய ஜனநாயக தீர்ப்புக்கு மதிப்பளிக்க வேண்டும் அதுக்கு இடம் கொடுக்க வேண்டும் என்று கூறுகிறவர்கள் தாங்கள் அதை அரசாங்கத்துக்கு மட்டும் நாங்கள் கூறவில்லை உள்ளாட்சி சபை தேர்தல்களிலும் கூட மற்ற கட்சிகளுக்கும் நாங்கள் கூறுகிறோம் மற்ற கட்சிகளுக்கும் கூறுகிறோம் மக்களுடைய ஜனநாயக தீர்ப்பை மதியுங்கள் ஒரு குறித்த சபையிலே இலங்கை தமிழரசு தான் கூடுதலான மக்கள் ஆதரவு இருக்குமாக இருந்தால் அந்த ஜனநாயக தீர்ப்பை மதித்து இலங்கை தமிழரசு கட்சி அந்த சபையிலே நிர்வாகத்தை அமைப்பதற்கு நீங்கள் ஆதரவளிக்க வேண்டியது உங்களுடைய கடமை நீங்கள் ஜனநாயகவாதிகளாக இருந்தால் அதை ஏற்று நாங்கள் நிர்வாகத்தை அமைப்பதற்கு நீங்கள் ஆதரவளிக்க வேண்டும் இதை சொல்றதுக்கு என்ன கஷ்டம் இத இத चलற கையினா சங்கடம் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவடைந்த பிறகு இப்ப எல்லாரும் அந்த பேப்பர் கட்டிங் எல்லாம் அடுது அடுது போறதால ஞாபகம் வருது காலை காதி பத்திரிகை முதல் பக்கத்திலே ஒரு நாள் பிரசுரம் இபி இபி டிபி லாம் அரசு டக்ளஸ் மாவை பேச்சு ரெமடியுடன் சுமந்திரன் பேச்சு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நடந்ததாங்க அடுத்த நாள் காலைக்காத நான் எடுத்து பார்த்தேன் அடுத்த நாள் காலைக்காத முன் பக்கத்துல இருக்குது நான் சொல்லியிருக்கிறேன் ஒவ்வொரு இடமும் நாங்கள் மன்றியிடவில்லை ஒவ்வொரு இடமும் நாங்கள் மண்டியிடவில்லை நியாயத்தையே எடுத்து கூறினோம் என்ன நியாயம் என்ன நியாயம் ஒரு சபையில எங்களுக்கு அதிகூடிய ஆசனங்கள் இருந்தால் அங்கே நாங்கள் தான் ஆட்சி அமைப்பதற்கு உரித்துடையவர்கள் அதான் ஜனநாயக தீர்ப்பு மற்ற அனைத்து கட்சிகளுக்கும் அதற்கு இடம் கொடுக்க வேண்டும் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே நாங்கள் சொன்ன ஒரு கோட்பாடு இந்த தடவை உள்ளாட்சி மன்றத்தை முடிந்த கையோடு வெளிப்படையாக சொன்னேன் எங்களுடைய கட்சி அரசியல் குழு மந்த தீர்மானத்தை எடுத்து அறிவித்தது எங்கெங்கே எங்களுடைய கட்சிக்கு கூடுதலான ஆசிரங்கள் இருக்கிறதோ அங்கே மற்றவர்கள் எங்களுக்கு ஆதரவளிக்க வேண்டும் ஏன் இந்த ஆதரவு அளிக்க வேண்டும் இந்த தேர்தல் முறையிலே இருக்கிற ஒரு குறைபாடும் அறுதி பெரும்பான்மை எடுப்பது கஷ்டம் அது தேர்தல் முறையிலே ஆணவியினால் தான் மக்களுடைய தீர்ப்புக்கு மதிப்பளியுங்கள் சபைகளை நிர்வாகிப்பதிலே யாருக்கு கூடுதலான அங்கீகாரம் இருப்பதோ அந்த கட்சிக்கு ஆதரவு அளியுங்கள் என்று நாங்கள் சொல்லுகிறோம் நியாயம் இருக்கிறது அந்த நியாயத்தை சொல்லுகிறோம் பகிரங்கமாகவும் சொல்லுகிறோம் கட்சிகளை சந்தித்து சொல்லுகிறோம் பகிரங்கமாக சொல்லி இருக்கிறோம் சொன்ன பிறகு இப்ப நேற்றைய தினம் மன்னாரிலே நாங்கள் இப்படியான நிகழ்வு நடந்த போது மன்னார் மாந்தை மேற்கு சபையிலே எங்களுக்கு ஐந்து உறுப்பினர்கள் சங்க சின்னத்திலே போட்டிட்ட ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு நான்கு உறுப்பினர்கள் நான் அங்கே இருந்த எல்லா இடத்துலையும் கேட்டேன் நாங்கள் ஒரு அணியாக தமிழ் தேசிய கூட்டமைப்பாக போட்டியிட்டு இருந்தால் ஒன்பது ஆசனங்கள் கிடைத்திருக்குமா எல்லாருமே சொன்னாலும் கடைசனையும் கிடைச்சிருக்காங்க கடைசனையும் கிடைச்சிருக்காரு ஒன்பது ஆசனம் கடைசனையும் கிடைச்சிருக்காரு ஆஹ் முஞ்சி வச்சு போனால் ஏழு ஆசனம் கிடைச்சிருக்குமா யாருன்னு சொன்னாங்க ஆ அஞ்சு கிடச்சிருக்கும் ஆறு கிடைச்சிருக்கும் சில ஏழு சிலவெல்லாம் கிடைச்சிருக்கும் அதுவும் அமைச்சர் சேதர் முறை அப்படியானது ஆனப்படியாத ஆரம்பத்திலே நாங்கள் சொன்னோம் ஆரம்ப தேர்தல் முறை முதல்லயே நாங்க சொன்னோம் இது கூட்டணி அமைச்சு ஆட்சி பிடிக்கிறது இல்ல பலருக்கு இந்த வித்தியாசங்கள் விளங்குது இல்ல கூட்டு சேர்ந்து ஒரு ஒரு ஆட்சி அமைக்க இல்ல இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேணும் உறுப்பினர்களுக்கு தெரிஞ்சிருக்க வேணும் ஒருவருடைய கூட்டு சேர்ந்து நாங்கள் ஆட்சி அமைக்கிறதுக்கு இல்லை சில சில சபைகள்ல அப்படியான முறைகள் வருகிறது ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸோட நாங்கள் எழுத்துல ஒரு கைச்சாத்து திருவண்ணமலையிலே மூதூர்லேயும் தமிழாவில் குச்சமள்ளிலையும் நாங்கள் ஆட்சி அதிகாரங்களை பகிர்ந்து கொள்வதாக இரண்டுலேயும் அறுபது வீதத்துக்கு மேல முஸ்லீம் மக்கள் இரண்டு இடத்திலையும் ஆனாலும் குச்சவழியில் அவர்களுக்கு முதல் ரெண்டு வருடங்கள் ஆனால் மூதூரில் எங்களுக்கு முதல் ரெண்டு வருடம் கைச்சாத்திரப்பயிரங்கமாக அறிவித்தோம் வவுனியாவிலே பற்ற சில ஒழுங்குமுறைகள் அறிவித்திருக்கோம் அதுதான் கூட்டாக அது சில சில இடங்கள்ல செய்யப்பட்ட ஒழுங்குமுறைகள் மற்ற இடங்கள்ல அப்படி எந்த ஒழுங்குமுறையும் வேற இல்லை நாங்கள் சொல்லுவது எங்களுக்கு மக்கள் ஆணை கொடுத்திருக்கிற இடங்களிலே அதிகூடிய ஆசனங்கள் கொடுத்து இடங்களிலே நாங்கள் நிர்வாகத்தை நீங்கள் ஆதரவாக செயல்படுங்கள் நியாயத்தை எடுத்து சொல்லுவது ஜனநாயக தீர்ப்பின் அடிப்படையிலே அவர்கள் செய்ய வேண்டும் என்று அவர்களுக்கு சொல்லுகிற ஒரு கருத்து அவ்வளவுதான் நடந்திருக்கு இனி நாங்கள் அதிகாரம் மக்களே மக்களுடைய கைக்கு அதிகாரம் வர வேண்டும் என்று சொல்லுகிற கட்சி தேர்தல் அதுக்காக போட்டியிடுற கட்சி ஐயா கேட்டார் யாராவது தோக்க வேணும்னு போட்டிட்டீங்களா யாராவது தோக்குறதுக்கு போட்டிட்டீங்களா யாராவது இந்த சபையில நாங்கள் ஆட்சி வைக்க மாட்டோம் நாங்கள் எதிர்கட்சியில இருக்க போறோம்னு சொல்லி போட்டிட்டீங்களா அப்படி என்ன போட்டிட்டீங்களா நிர்வாகத்தை எங்களுடைய கையில் எடுப்பதற்காக தானே போட்டிட்டீங்க அப்ப தேர்தல் முறையில் இருக்கிற ஒரு குளறுபடி காரணமாக ஆனாலும் தான் மக்கள் ஆதரவு மக்களுடைய ஆணை இருக்கிறது என்று சொன்னால் நாங்கள் அதற்கான ஒழுங்குகளை செய்வோம் சந்திப்புகள் சம்பந்தமாக சில சில உணர்வுபூர்வமான விஷயங்கள் இருக்கு நாங்கள் அதை மதிக்கிறோம் நாங்கள் அதை புறந்தலை ஐயா சொன்னார் எப்படியாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தலைவர்கள் ஒவ்வொருவரையும் அவர் வீடு விடா போய் சந்திச்சார் எங்களோட கட்சிக்குள்ள கொஞ்சம் விஷயம் இருந்தது நாங்கள் சொன்னோம் நாங்கள் நீங்கள் அது கூட தனிப்பட்ட எண்ணமாக இருக்கலாம் யார்கிட்ட விட்டே நான் போவேன் எனக்கு அதில் அப்படி கர்வம் கிடையாது அது சரி நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம் நாங்கள் சில பேர் சொன்னோம் அப்படி இருந்தாலும் நீங்கள் தமிழசு கட்சியிடத்தில் வேறு சும்மா சும்மா சிலர் சிலர் என்ன சொல்கிறது போல் மற்றவர்களில் போய் சந்திக்கிறது அப்படி நீங்களாக போய் சந்திக்கிறது எனக்கு கட்சிக்கு ஒரு ஆந்திரமாக இருக்குன்றது நாங்கள் சொல்லிருக்கோம் ஆனால் அவர் சொன்ன அப்படி இல்லை நான் சந்திக்க கேட்டேன் நான் அங்கே தான் போகணும் வேணும் சந்திச்சுக்கிறார் கஜேந்திரகுமார் நாங்கள் சந்திப்பு கேட்டபோது வீட்டுல தான் உணவு செய்யப்பட்டோம் நாங்கள் கேட்டபடியா அவர்கிட்ட வீட்டுல அவனும் செய்யப்பட்டது நானும் அதுக்கு மரபு தெரிவிக்கல எனக்கு தெரியும் அவர்ட எண்ணம் நானும் வீட்டுக்கு போறதான் முதல் ஓமன்னு சொல்லியிருந்தான் அது இடைக்கல துப்பு என்ன சொல்லிட்டேன் தும்புக்கட்டை கதை சொன்னதுல அவர் பிரச்சனை இல்லை ஏனென்றால் அவர் என்ன தும்புக்கட்டைன்னு சொல்லல தானே அவர் சொன்னது தன்னுடைய இருந்து முதலமைச்சராக நிப்பாட்ட போறால் தும்புக்கட்டையா இருக்க வேண்டும் நாங்க எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கிறோம் அந்த நாள் வருகிற போது யாரு இந்த தும்புக்கட்டை என்பது எங்கள் எல்லாருக்கும் தெரியவில்லை நாங்களும் தேடிக்கொண்டிருக்கிறோம் அந்த தும்புக்கட்டை அது அவரே சொல்லியிருக்கிறார் தன்னை கட்சி காப்பங்களை பற்றி எல்லாம் தன் கட்சி சார்பில் நிப்பாட்ட போறால் ஒரு தும்புக்கட்டையாக இருக்குமெண்டு முன்னாள் சுட்டு அப்படியே அது என்ன இலக்காரமாக சொன்ன ஒரு விஷயமா நான் பார்க்கவே இல்லை ஆனால் கட்சியில எங்களுடைய ஆதரவாளர்கள் மத்தியில ஒரு சில சிறப்பு பலர் எனக்கு ஒரு பத்திரிகை எழுதியது என்ன சுமந்திரனுக்கு மானம் ரோசன் சூதா எதுவும் இருந்தால் போவார்கள் சந்திப்பு அப்படியான ஒரு விஷயமே இல்லை நான் சந்திப்புக்கு போ போனேன் நான் ஆனால் ஐயாட்ட சொன்ன கட்சிக்குள்ள சில சிறப்பு இருக்குது அப்படியே நாங்கள் சந்திக்கிற இடத்த மாற்றுவோம் ஐயா என்று சொன்னது அவர் சொன்னார் சரி சரிதான் அவருக்குவோம் சந்திக்கிற இடம் சம்பந்தமான விஷயத்துல சில வேலையில் மக்களுக்கு ஒரு உணர்வுமான அங்க வாய்ப்புகள் இருக்கலாம் நாங்கள் இல்லைன்னு சொல்லிடலாம் நாங்கள் மதிக்கிறோம் அதால் யாருக்கும் சங்கடங்கள் ஏற்பட்டிருந்தால் அதையும் நாங்கள் ஏற்றுக்கொக்கோம் சங்கடங்கள் ஏற்படலாம் ஆனால் ஒட்டு மொத்தமாக நாங்கள் இந்த விடயத்தை பார்க்க வேண்டும் ஒருவரோடும் நாங்கள் கூட்டாட்சி அமைக்கவில்லை பொய்யான ஒரு பிரச்சார் இவரோட கூட்டுச் அவரோட கூட்டச்சு அவருடைய கூட்டு மக்கள் மக்களுக்கு கொடுத்த ஆணையின் பிரகாரம் நாங்கள் அதிகாரத்தை கோருகிற ஒரு அரசியல் கட்சி அந்த அதிகாரத்துக்கு எங்களை நியமிப்பதாக மக்கள் தீர்ப்பளித்த பிறகு அதுக்கு குறுக்க ஒருவர் வரவேண்டும் என்று அவர்களுக்கு நாங்கள் எச்சரிக்கை கொடுக்கிறோம் தங்களால வர முடியாது எங்களை விட தங்களுக்கு ஆசனங்கள் குறைய ஆன இன்னொருவரோட சேர்ந்து சேர்ந்து போட்டு நாங்கள் இப்ப உங்களை விட கூட என்று காட்டுற இந்த பம்மாத்து வேலையை செய்ய முடியாது உங்களுக்கு நாங்கள் கொடுக்க எச்சரிக்கை நீங்களாகவே தானே சொன்னீங்க நீங்கள் அதிக ஆசனம் உள்ளவர்களுக்கு தான் சமையல கொடுக்குறதுக்கு நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் அந்த கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டதாக பகிரங்கமாக சொன்னவர்கள் கட்சி என்று சொன்னவர்கள் ஐயா நேரம் சொன்னார் ஒருமையின கட்சி எந்த கட்சிக்கு கூடுதலான உறுப்பினர்கள் இருக்கார்களோ அந்த கட்சியை ஆட்சி அமைக்க முடியும் என்று சொன்னவர்கள் திடீரென்று கொஞ்ச நாளையில கட்சி என்று சொல்ல விட்டு அணி அணி இருக்கிற உதிரிகள் எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்கொண்டு உங்களை விட கூட எப்படி அணி மக்கள் அப்படி தீர்ப்பு கொடுக்க மக்கள் அப்படி தீர்ப்பு எல்லாரும் சேர்ந்து இந்த அந்த உடவையால் படம் எடுக்கிற போது பெரிய கஷ்டமாக இருந்திருக்கு அந்த அளவுக்கு நீட்டுக்கு ஆகணிக்கிறாங்க அந்த அணி பனோராமாலதான் எடுத்துருக்கலாம் அவ்வளவு பேரும் சேர்ந்து நின்றாதான் தமிழர் சவால் மானம் மொத்தமான அவங்களுக்கு தான் இல்லை நாங்கள் அணி என்று சொல்லிக்கொண்டு வந்து தனி கட்சியை அவிழ்த்துறதுக்கு அணி இருக்கிற கூட்டம் அவர்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லுகிறார் அது சரி வராது மக்களுடைய ஆணையை வீடுகிறவர்கள் நீங்கள் அப்படியாக செயல்பட்டாங்க வெளியில சொல்றது மக்கள் ஆணைக்கு மதிப்பளிக்கிற வேண்டும் ஆனால் செய்கிறது இப்படியான திறமறை வில போய் சந்திக்கிறது பிடிபட்ட ஒன்று இல்லை சந்திக்கல சொல்றது கண்ட எல்லாரையும் கூட்டி வச்சுக்கொண்டு அணிசியத்துக்கு வச்சு பெரிய நீட்டுக்கு வச்சுக்கொண்டு நாங்கள் தமிழரசுக்கு விழுத்திரம் விழுத்துறம் அப்படின்னு சொல்றது இது ஒன்றும் சரி வராது இது ஒன்றுமே சரி வராது யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் பதினேழு சபைகள் இருக்குது ஒன்ற எங்களுக்கு அதுக்குரிய எண்ணிக்கை இல்லாமல் இருக்கலாம் நாங்கள் சொன்ன கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டதாக சொல்லிவிட்டு அதை மறுதளிப்பதற்காக கபடத்தனமாக பலர் செயற்படுகிற காரணத்தினால பதினேழு சபைகள்லையும் நாங்கள் ஆட்சி அமைப்போம் அதற்கான முயற்சியில் நீங்கள் செய்ய இது எவருக்கும் விட்டு கொடுக்கிறதோ அவரோட கூட்டு சேர்றதோ கழிக்கிறதோ கூட்டுறதோ பெருக்கிறதோ பிரிக்கிறதோ இல்லை மக்களோட ஆணை இலங்கை தமிழரசு கட்சிக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது இந்த தடவை தேசிய மக்கள் சக்தியை விட கூடுதலாகும் ஒரு சின்ன தவறு பாராளுமன்ற தேர்தல் உடனடியாக மக்கள் மாற்றி அமைச்சிருக்கிறார்கள் மற்றவர்களால் முடியலையே அந்த அணி இந்த அணி அவர்களால் முடியலையே தேசிய மக்கள் சக்தியை மாவி பெற உங்களால முடியலையே அதை செய்தது இலங்கை தமிழரசு கட்சி மட்டும்தான் ஆகவே இலங்கை தமிழரசு கட்சி தமிழ் மக்களை தமிழ் தேசியத்தை மிர வைத்திருக்கிற கட்சி ஒரே கட்சி இலங்கை தமிழரசு கட்சி நாங்கள் அப்படியா மக்களது அந்த நிலையத்திற்கு நாம் எல்லா சபைகளிலேயும் நிர்வாகத்தை அமைப்பதற்கு உரித்த தேவர்கள் அது குறுங்க அவரும் பெற வேண்டாம் என்று அவர்களுக்கு எச்சரிக்கை கொடுத்து இந்த பேச்சை சொல்கிறேன் நன்றி